நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போங்க. அது என்னங்க, இந்த கோவிலுக்கு போனா எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாங்க, நம்ம ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள், மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்குங்க ஆஹ் குறிப்பா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள், அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க. அப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம வீடா வந்துருங்க. அப்ப சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள், சிம்ம வீட்டு சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ், அதுக்கு உண்டான உலோகங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இயக்கப்படுங்க. அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீங்க தாராளமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க. ஓகேங்க. இப்ப அஞ்சாம் இடத்தை இயக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, இல்லைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இல்ல குழந்தை இருக்குங்க ஆனா அது வந்து நல்லபடியா நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சாலும் நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும் போது உங்களோட குழந்தைகள் உங்க கட்டுக்குள்ள வருவாங்கங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதனால நமக்கு அஞ்சாம் இடத்தை இயக்கும் போது இது நாள் வரைக்கும் பாருங்க, நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனா நமக்கு சரியா இருக்கும், எந்த பிசினஸ் பண்ணா நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், அதுல வந்து என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது காம்படேட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கு செட் ஆகுங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும், நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்க வந்து தொடர்ச்சியா வழிபாடு பண்ணும் போதுங்க. சரி, இப்ப வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
கன்னி ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்ட கோவில்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மகரம்ங்க. இந்த மகரத்துக்கு அதிபதி அப்படிங்கிறவங்க சனி பகவானுங்க. அதனால இந்த சனி பகவானுக்கு உண்டான கலர் அப்படின்னா கருப்பு நீலம்ங்க. கருப்பு மேக்சிமம் யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரணும், மிக முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகணும்னா நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு உண்டானது இரும்புங்க. அதனால இரும்பு சம்பந்தப்பட்ட பாத்திரங்கள், இல்லைன்னா இரும்புல வந்து காலில் பாருங்க ஒரு சிலர் தடை போட்டுக்குவாங்க, இல்லை இரும்பு மோதிரமாவோ இரும்பு பாத்திரங்களையோ பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு உண்டானது நீலக்கல். உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஓகே, இப்ப வந்து இந்த கன்னிராசிக்காரங்க வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ரொம்ப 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 சிறப்பான கோவிலுங்க. இந்த கோவிலோட சிறப்பை சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு அற்புதமான கோவில் தில்லை நடராஜர் கோவிலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருக்குங்க. இதோட வந்து பஞ்சபூதத்துல இது வந்து ஆகாய தத்துவத்தை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய மூலவர் அப்படின்னா நடராஜர் கிடையாதுங்க. எல்லாரும் இந்த கோயிலுக்குள்ள போனா நேரா நடராஜரை தான் போய் தரிசிக்கிறதுக்கு போவோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய மூலவர் அப்படின்னா திருமூலநாதர் அப்படிங்கிற வடிவத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான்ங்க. இங்க மூலட்டனேஸ்வரர், சபா நாயகர், கூத்தப்பெருமாள், விடங்கர், மேரு விடங்கர், தட்சிண மேரு விடங்கர், பொன்னம்பல கூத்தர் அப்படின்னு இத்தனை விதங்கள்ல சிவபெருமான் காட்சியளிக்கிறாருங்க. இங்க இருக்கக்கூடிய தாயார் அப்படின்னு பார்த்தோம்னா உமையாம்பிகைங்க. இவங்களுக்கு இன்னொரு பேரு சிவகாம சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க தல விருட்சம் தில்லை மரம். இது ஏன் தில்லை நடராஜர் அப்படின்னு பேர் வந்துச்சுனாங்க, அந்த காலத்துல இங்க தில்லை மரங்கள் அதிகமாக இருந்த வனப்பகுதி. அந்த கோவில்ல இங்க வந்து சிவபெருமான் காட்சி அளிச்சனால தில்லை நடராஜர் அப்படிங்கிற பேர் வந்துச்சுங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா அங்க நிறைய தில்லை மரங்களே கிடையாதுங்க. அந்த தலவிருட்சம் அப்படிங்கிற விதத்துல ஒண்ணு மட்டும் இருக்கு. ஆனா இதை தாண்டி பாத்தீங்கன்னா பிச்சாவரம் அப்படிங்கிற ஒரு கடல் பகுதி இருக்கு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தில்லை மரங்கள் அப்படிங்கறத நம்ம இப்பயும் நம்ம வந்து பார்க்கலாம். இங்க இருக்க தீர்த்தம், இங்க நிறைய தீர்த்தங்கள் இருக்குங்க. சிவகங்கை தீர்த்தம், பரமாத்ம கூபம் அப்படிங்கிறது, வியாக்கிரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகஞ்சேரி, பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரியை தீர்த்தம், புலிமேடு தீர்த்தம், குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல் அப்படிங்கிற மாதிரியான இத்தனை தீர்த்தங்கள் அங்க இருக்குங்க. பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. இங்க வந்து நடராஜர் வந்து உருவமாகவோ அதே மாதிரி வந்து பார்த்தாங்கன்னா ஆகாய வடிவத்துல அரூபமாகவும் காட்சியளிக்கக்கூடியவர். வந்து ஆகாயமே உலகம் வந்து எல்லாமே வந்து சிவபெருமான் தான் அப்படிங்கிற அந்த ஒரு ரகசியத்தை இந்த இடம் சொல்றனாலதான் இதுக்கு சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற பேரும் வந்துச்சுங்க. இந்த ஊருக்கு வந்து ஒரு தல வரலாறு இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வசிஷ்ட முனிவர் இருக்காரு இல்லைங்க. வசிஷ்டரோட உறவினர் வந்து பாத்தீங்கன்னா மத்தியந்தினர் அப்படின்னு ஒரு முனிவருங்க. இவருக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த ஆண் குழந்தை வந்து ஆத்ம ஞானம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக முனிவர் என்ன பண்றாரு, நீ போய் தில்லைவனத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு நீ ஆத்ம ஞான நிலையை அடைஞ்சிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அந்த பையனும் ஆண் குழந்தையும் வந்து இங்க வந்து சிவபெருமான வழிபாடு பண்றாங்க. அப்ப சிவனுக்கு அங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல மலர்களை பறிக்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து வெடிகாத்தால பூ பறிக்கணும் அப்படின்னு போனாருன்னா இருட்டுல வந்து அவருக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது, பூ தெரிய மாட்டேங்குது. இதே வந்து சூரிய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் வெடிஞ்சதுக்கு அப்புறம் பூ பூ பறிக்கலாம் பூ பறிக்கலாம் அப்படின்னு போனாருன்னா அங்க இருக்க பூல இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து வண்டு சாப்பிட்றதுனால இது வந்து எச்சில் ஆயிருது. அதனால இறைவனுக்கு வந்து படைக்கிறதுல வந்து அது தவறா இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாளும் மலர் பறிக்கும் போது ஒரு மன கஷ்டத்தோட இவர் வந்து பூ பறிச்சு இறைவனுக்கு சாத்துறாரு. ஒரு நாள் வந்து ரொம்ப மனம் நொந்து போய் இறைவன்கிட்ட கேக்குறாரு, இதுக்கு வந்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, உங்களுக்கு இந்த பூவை படைக்கிறது எனக்கு மனசுல வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு, மன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா காட்சி அளித்து உனக்கு புலி நகம் உடைய கைகளையும் கால்களையும் கொடுக்குறேன், கண் பார்வை தரக்கூடிய அந்த புலி கண்களையும் வந்து நான் உனக்கு கொடுக்குறேன், இதை வச்சு மரத்துல ஏறி நீ பூ பறிச்சு உனக்கு வந்து நீ வழிபாடு பண்ணி உன் மன திருப்தி அடைவாயாக அப்படின்னு சொல்லி அருள் புரிந்த ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் நடன குளத்துல இருக்காரு இல்லைங்க, அதுக்கு ஒரு தனிச்சிறப்பான ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னா, பதஞ்சலி ஆஹ் இதுக்கு முன்னாடி அந்த இவர முனிவரோட பையன் இருக்காரு இல்லைங்க, அவர் வந்து புலி உருவம், நகை கால்கள், நகை புலி கண், ஆஹ் புலியோட கை, புலியோட காலை பெற்றனால இவருக்கு வந்து ஆஹ் வியாக்காதர் அப்படின்னு சொல்லி பேரும் வந்துச்சு. வியாக்காத பாத முனிவர் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. இங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா நடராஜர் கோலத்துல சிவபெருமான் காட்சி அளிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பதஞ்சலி முனிவரும் வியாகாத முனிவரும் வந்து அவங்க கைலையில வந்து சிவபெருமானோட நடனத்தை பார்த்து பாக்குறாங்க. அதோட அற்புதத்தை இங்க பூலோகத்துல இருக்கக்கூடிய மக்களும் வந்து காணக்கூடிய வண்ணம் நீங்க வந்து பூலோகத்திலையும் நடனம் ஆடணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்ப வந்து சிவபெருமான் இங்க நடன கோலத்துல மக்களுக்கு காட்சி அளிக்கிறார். இது வந்து ரத்தன சபாபதி அப்படின்னும் இந்த இடத்த வந்து அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுவும் எத்தனை எப்ப வந்து தை மாசம் பூச நட்சத்திர நாள்ல பகல் பனிரெண்டு மணிக்கு இங்க வந்து நடனம் புரிகிறார். அது வந்து மிக சிறப்பாக அந்த தை மாதம் பூச நட்சத்திரம் மிக சிறப்பா இங்க வந்து கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எந்த கோயிலையும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இங்க என்ன அப்படின்னா, மூலவர் தான் உற்சவர், உற்சவர் தான் மூலவர். அதனால தேரோட்டத்தின் போது மூலவரையே வந்து உற்சவரா வச்சு இங்க சிறப்பா மிகச்சிறப்பா கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க பாருங்க, இங்க இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் அமைந்த கூரைக்கடியில நடராஜர் இருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா மனிதனோட சுவாசம், ஒரு நாளைக்கு ஒரு மனிதனோட சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு, அதை குறிக்கிற வண்ணத்துலதான் இங்க வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் வச்சு வேஞ்சிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம ஒரு எழுபத்தி ரெண்டு ஆணிகளை வச்சு அடிச்சிருக்காங்க. எதனால எழுபத்தி ரெண்டு ஆணினா, நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நரம்பும் ஆஹ் நாடியும் வந்து எழுபத்தி ரெண்டு இருக்கு, அதை குறிக்கிற வண்ணம் எழுபத்தி ரெண்டு ஆணிகள் வச்சிருக்கிறதாகவும், அதே மாதிரி கோயில்களுக்கு பாருங்க ஒன்பது வாசல்கள் இருக்கு. மனிதனுக்கு பாத்தீங்கன்னா நவ துவாரங்கள் இருக்கு, அதை குறிக்கிற மாதிரியும் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒன்பது துவாரங்களும் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை அம்மனோட அம்மனோட சன்னதியில வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற ஸ்ரீ சக்கரம் இங்க ரொம்பவே சிறப்புங்க. இங்க நடக்கக்கூடிய அர்த்த ஜாம பூஜையில அனைத்து தெய்வங்களும் வந்து கலந்துக்கிறதாக ஒரு நம்பிக்கை. அதனால இந்த ஸ்தலத்துல அர்த்ததா அர்த்த ஜாம பூஜை ரொம்பவும் சிறப்பா வந்து நடக்குதுங்க. திருவாரூரை வந்து பாருங்க, திருவாரூர்ல பிறந்தா முக்தி, காஞ்சியில வாழ்ந்தால் முக்தி, காசியில இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையில நினைச்சா முக்திங்க, நடராஜரை தரிசித்தால் முக்தி. அதனால எல்லா மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது இந்த நடராஜரை வந்து வழிபாடு பண்றது, தரிசிக்கிறது அவ்வளோ புண்ணியம்ங்க. யாரெல்லாம் முக்தி அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த சிதம்பரத்துல இருக்கக்கூடிய எப்ப நடராஜரை வந்து வழிபாடு பண்ணும்போது முக்தி அடையலாம். இன்னும் ஏகப்பட்ட சிறப்பு இந்த நடராஜருக்குங்க. அதெல்லாம் திருமணம் தோஷமா, குழந்தை பாக்கியம் இல்லையா, அனைத்து விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்தி இந்த ஸ்தலம்ங்க. திருமணம் ஆகாதவங்க இங்க நடக்கக்கூடிய அர்த்தஜாம பூஜையில வந்து அர்த்தஜாம பூஜையிலையும் பள்ளியறை பூஜையிலையும் வந்து கலந்துக்கும் போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. இங்க தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேர் வாழ்ந்த ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலத்தை குறிப்பிடுறாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த தில்லை நடராஜரை ஆஹ் வந்து பத்து கன்னிராசிக்காரங்க வந்து வழிபாடு பண்ணும்போது ரொம்பவே உங்களோட வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு போனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இது எல்லாரும் அப்படியே இயக்கிடலாமா, நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா, அந்த கலர் அப்படியே பயன்படுத்திடலாமா, இந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குங்க. உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி எந்த பொசிஷன்ல இருக்காரு, நல்லா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, நல்ல பாவ பாவம் வாங்கியிருக்காரு அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாங்க. ஆனால் இல்லை அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்கார், நீசமாக இருக்கார் அப்படின்னா ஒரு சில முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறது சிறப்புங்க. இப்போ உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. அதுக்கான விஷயங்களை நான் தெளிவாக நீங்கள் என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இப்போ வந்து ரெகுலராக ஜோதிட கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் மறுபடியும் வந்து கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஜோதிடம் அடிப்படை அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறோம். உங்களுக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு, அதாவது பேஸ்லேருந்து தெளிவாக அடிப்படை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.